என்ன ஒரு அருமையான ஒரு இதான். நந்தவனத்தை பார்க்கற ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆமா, எப்ப இல்லாத ஒரு ஆனந்தம். எப்ப போல ஏன் இந்த இடத்துக்கே இரு. ஆனா உன்னைய கொண்டு ஓடுறதுக்கு நான் நந்தவனத்துக்கு போனா அப்படித்தான் இருக்கும். நந்தவனத்துக்கு போகணும், ஆடிப்பாடி விளையாடணும். பாத்தீங்கன்னா நாங்களும் எங்க தெரியுங்களா போறோம்? சாவித்திரி அம்மா கூட பாத்தீங்கன்னா நந்தவனத்துக்கு போறோம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நந்தவனத்துக்கு போறது வழக்கம். இன்னைக்கு அம்மாவோட போகணும். போய் ஆடிப்பாடி விளையாடுறது ஆசையா இருக்கு. அம்மாவை பார்த்து இந்த நல்ல செய்தியை எல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி, நந்தவனத்துக்கு போறதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி, இடத்துக்கு ஒரு தோழி வரா. அவ ஒரு அழகி. அவ வர்றதுக்கு முன்னாடி ஏன் உயிர் தொலை அவ வர்றதுக்கு முன்னாடி செத்த நேரம் ஏன் ஆசையில சொல்லிட்டு போறேனே. குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதென்ன இளமானே, இன்று வந்த இன்பம் என்னவோ அது கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. குயிலே போ, போ, இனி நானே, இனி அது என்றால் குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அது கேட்டு செல்வதென்ன இளமானே, இன்று வந்த இன்பம் என்னவோ அது கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. குயிலே போ, போ, இனி நானே, இனி அது என்றால் குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதென்ன இளமானே. அத்தை மகள் கண்டால் சுகம் உண்டால் அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். புத்தம்போது சென்றால் மெத்தை சுகம் உண்டால் அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். மன்னவனுக்கே உன் பார்வையில் வண்ணமுள்ள மல்லிகை மெத்த விரும்பே உத்தரவுண்டு நேரமே புன்னகை பட்டணத்தை முந்தி திறப்பே. மௌனம் மௌனம் என்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே. அதை கேட்டு சொல்வதென்ன இளமானே? வானமதில் வெம்பால் வந்த இன்ப வெம்பால் இன்று வரை என்னை இருந்து பிள்ளை தந்த ரசாவை வெள்ளை முகம் காணாம் அள்ளி வைத்து தள்ளி இருந்து காதலை கையசைக்க காலசைக்க காத்து ரசிப்பேன். கோவிலை அற்புதங்கள் என்று இங்கு கேட்டு முடிப்பேன். மௌனம் மௌனம் என்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே.
உயிர் பாட்டு வந்தது இளமானே.
அதை கேட்டு சொல்வதென்ன இளமானே? இன்று வந்த இன்பம் என்னவோ, அது இன்று வந்து நெஞ்சம் பொங்குதோ. உயிரோ இனி நான் இனி உண்டாவோ அது என்றாரோ. ஆத்தாடி, இப்படிலாம் ஆசையெல்லாம் இருக்குது. என் உயிர் தொழில் இல்ல. அப்ப அழகி நான் அழகி, இன்னொரு அழகி இருக்கா? ஒழுக்கம் உட்காந்துக்க முகர கட்டை பாரு. அடி அழகி அழகி.
கிழக்கு நாளாகத்தாயம்மா.
எலத்தி நாளாகத்தான் ஏ மாமா, எலத்தி நாளாகத்தான் ஏ மாமா, மாமா ஏ மாமா, மச்சா ஏ மாமா, நீயும் என்ன விட்டு எங்க போன ஏ மாமா, நீயும் என்ன விட்டு எங்க போன ஏ மாமா.
காணாத காட்சியெல்லாம் கண்டியா, காணாத காட்சியெல்லாம் கண்டியா, மாமா கண்டியா, நீ கண்டதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தியா, நீ கண்டதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தியா.
காட்சியெல்லாம் கண்டேண்டி, நானும் கண்டேண்டி, கண்டதெல்லாம் உன்னிடத்தில் வேண்டி, நானும் வேண்டி.
போகாத இடத்துக்கெல்லாம் போனியா, போகாத இடத்துக்கெல்லாம் போனியா, மாமா போனியா, நீ பொண்டாட்டி நினைப்பெடுத்து வந்தியா, நீ
பொண்டாட்டி நினைப்படுத்து
ஏழெட்டு நாளாகத்தான் ஏ மாமா மாமா.
எனக்கு நாளாகத்தாயே மாமா.
என்ன பண்ண சொல்ற? பொம்பளை பிறக்கிறதே பெரிய ரோதனையா தெரியுது. பொம்பளை பிறந்ததுக்கு பேசாம பெண்ணா பிறந்ததுக்கு விசா மண்ணா கூட பிறந்திருக்கலாம். மண்ணா பிறந்திருந்தா கூட உழுது ஓட்டிருப்பாங்க. ஒண்ணும் இல்லாம போச்சு. என்ன பண்ண சொல்றீங்க? அது இந்த பொம்பளை பிள்ளையா வந்ததுல இருந்து சரி, இந்த ஆம்பளை கூட நாக்க தொங்க ஓட்டுக்கிட்டே திரியிறாங்க வைக்கிய. ஆமா, நீ காலை தூக்கி திருப்பி வைக்க இழுத்து போட்டு மூடு வைக்கி இந்த பாம்பு மனம் தெரியும். ஒரு பொம்பளை பிள்ளை வந்தா அடி ஏற்று ஆம்பளை பேரை கேலி பண்றா, கிண்டல் பண்றா, நக்கல் பண்றாங்க. வர வர ஆம்பளையில கண்டாலே சுத்தமா பிடிக்காம போச்சு. எங்களுக்கெல்லாம் ஆம்பளை வாடையெல்லாம் ஆகாது. ஆமா, அதுவும் நாங்கெல்லாம் எப்போ வந்திருக்கோம் தெரியுமா? மாசமான வந்துருவோம். என்னடா மாதம் ஒரு முறை, மாசம் மாசம் மாசமான இந்த மாசமா மாதம் ஒரு தடவை இங்க வந்துருவோம் காட்டுக்கு வந்து நந்தவனத்துல ஆடி பாடி நீரோடையில சும்மா கட்டின்னு உள்ள விழுந்து குளிச்சு அப்படி எந்திரிச்சு போறது வழக்கம். ஆம்பளை வாடையே எங்களுக்கு ஆகாது. அப்புறம் நீ எனக்கு தர்ற ஆம்பளையோட சேர்றது கிடையாது.
நான் இன்னையில இருந்து உன்னை லவ் பண்றேன்.
ஏன் எத்தனை நாளைக்கு தாண்டா எத்தனை பொம்பளை தானே சொல்லி எழுவிட்டவைய. அடியே வாடி, நீ வாடி, வாடா வாடா.
என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு!
அழகா அழகா இருக்க சொல்றாளே.
ஆமாடி. ஏய் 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 ஏய், என்னடி பண்ற? இறங்குடி.
எனக்கு நீ பொம்பளையா? அது மானங்கடை இருக்கே.
எதை வேணாலும் சொல்லு, காரி துப்பு செருப்படுத்து கூட அடி சேர்த்துக்கிருவேன்.
ஏன்? சரி சரி சரி.
தயவு செய்து அழகா இருக்கேன்னு சொல்லாத.
ஏங்க
அப்படி சொன்னேன்னா எனக்கு வெக்கம் வந்துடும். வெக்கம் வந்துச்சுன்னா நான் லவக்கணும் சேண்டத்துக்கு மூஞ்சியை பொத்திக்கிடுவேன்.
பொம்பளை அடக்கொடக்கமா இருக்கணும். இப்ப உள்பாடு கட்டாம வந்திருக்கேன், இதுல இதை தூக்கி மூடுனா நல்லா இருக்கும்.
அடியே, ஒரு விஷயம் தெரியுமா?
என்னடி என்ன?
காட்டுக்கு போகணும்னு சொல்லுமே, ஒரு இன்னைக்கு தானே மாசமாச்சே.
ஆமா, என்ன மாசமாச்சு?
இந்த இன்னைக்கு இந்த மாசத்துல இன்னைக்கு தான் போற நாளாச்சே.
ஆமா, மாசம் மாசம் போவோம்ல, வருவோம்ல.
காட்டுக்கு பௌர்ணமிக்கு வருவோம்ல, அந்த நாளாச்சே அப்படின்னு அவசரத்துல ஓடி வந்தவ எடுவட்டை சிரிச்சு பாவாடை கட்ட மறந்துட்டேன்.
சரி.
ஆனா இப்ப பாவாடை
ஆத்தாடி, ஏண்டி நம்மெல்லாம் நீராடுவோம்ல, அப்ப நீ என்னத்தை கட்டி நீராடுவ?
அடியே அடியே பாவாடை கட்டணும்னு தான் நினைச்சேன். ஆனா அவசரத்துல வந்துட்டேன். ஆனா ஒரு விஷயம் தெரியுமா? பாவாடை கட்டாம இருக்குது, அது ஒரு சுகமா தான் இருக்கு. எவ்வளவு காத்தோட்டமா இருக்கு தெரியுமா? ஆனா அம்மா வருவாங்க, அதனால
உள்ள ஏதாவது பூந்துற போது பார்த்து.
அது ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வாடகையில
சரி, இன்னைக்கு என்ன கிழமை? அம்மா பாப்பா, அம்மா பார்த்துட்டு நேரா தேடி வந்தாச்சா?
அம்மா பக்கம் அம்மா அம்மா சத்தம் கேட்குது. அம்மா வந்தாங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
அம்மா, ஏ அம்மா கோவக்காரங்க, எங்கிட்ட நடக்கிற மாதிரி அம்மாட்ட நடக்க கூடாது, அவ்வளவுதான்.
நிறுத்தடி உன் பேச்ச. அம்மா பாடி ஆடுவோம், அம்மா பாடி. மங்களம் உண்டாகட்டும் மகளே. இவ யாரும் தெரியுமா? என் உயிர் தோழி, மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய தோழி நீ.
அப்ப நானும் மயிர் தோழியா? சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்க ஆமா.
அடியே, உன் பேர் என்ன, ஊர் என்ன?
என் பேரு அழகு சுந்தர நவநீத குழலுதி கோபால கிருஷ்ணவேணி.
இது வந்து நீ பவளக்குடியில சொல்ற பேரு.
எல்லாம்
இந்த இதுக்கு நீ புதுசா ஒரு பேரு சொல்லு.
எது வேணாலும் பேரலாமா? எந்த பேரா பேர் நம்ம வச்சா பேரு.
வாய்க்கு வந்ததா பேரு. ஆடாடாடா. என்னழகு என்னழகு எதிர்த்த விட்டு பெண்ணழகு பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷம். ஹலோ ஹலோ ஹலோ, வைங்கனே வைங்கனே.
ஆமா, நீங்க என்னலாமா
ஹலோ சார் புரியுங்க. பார்ப்பதற்கு எவ்வளவு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கின்றது தெரியுமா? பூ பூவா பூத்திருக்கு பூமியிலே ஆயிரம் பூ, பூ சிறந்த பூ என்ன பூ?
என்ன
அவளுக்கு திட்டம் போட்டு என்னெல்லாம் நினைக்கிறான், அம்புட்டும் பூதியா போயிட்டேன்.
அவ கேட்கிறேன் பதில் சொல்றேன். இடத்துக்கு சொல்றேம்மா, இந்த இடத்துக்கு வாடா வாடா சொல்லிடுவேன். அது இதை சொல்றது இல்லை.
அப்படி கிடையாது.
சரி சரி.
சரி இருக்கட்டும். இந்த பூக்களை வர்ணிக்கணும். எப்படி வர்ணிக்கணும் தெரியுமா? பாட்டு பாடிக்கு கோயிலே, பாட்ட நீ பாட்டு கோயிலே, பாட்டு உன்னை இழுக்குதா, அதை கேட்டு நெஞ்சம் மயங்குதா, என கூட்டில் அடைத்து வைக்க வீட்டு புலியும் இல்ல காட்டு குயிலும் இல்ல கேட்டா கேட்கல தந்த பாட்டு உன்னை இழுக்குதா, அதை கேட்டு நெஞ்சம் மயங்குதா. நீரோடு வைகையிலே நீரானவர், இவன்
பாட்டு ஒன்னை
அதை கேட்டு நெஞ்சம் மயங்குதா? பாட்டு படிக்கும் குயிலே, பாட்டு மயிலே,
சத்தம் கேக்குது, சத்தம் கேக்குது.
என்ன
போகலாம் மாறி பொழுது போகுது அமளி போகலாம் மாறி.
அம்மணி போகலாம் வாரியே, யாரோ குதிரையில் வருகிறார், போகலாம் வாரி அம்மணி போகலாம் வாரியே. நிப்பாட்டுங்கடி. நம்ம வந்தது நம்ம இந்த இடத்துக்கு மாதம் ஒரு முறை ஒரு தரம் தான் வர்றோம்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த ஒரு முறை ஒரு தரம் வரும் பொழுது இங்க இருக்கக்கூடிய சந்தோஷத்தை நம்ம பங்கிட்டு ஆடி பாடி விளையாண்டுட்டு போகணுமே தவிர வந்தது வரங்காட்டி சுடுதண்ணியை காலில் ஊத்துன மாதிரி போகலாம் மாதிரி போகலாம் மாதிரி போகலாம் மாதிரி கேட்கிறீர்களே, நீங்கள் பெண்ணா கண்ணா?
அம்மா இருக்குது, அம்மா இருக்குது 3 பெண்ணு, அங்க வர்றது 2 ஆணு.
சரி, எங்க
ஆமா, ரெண்டு பேரும் குதிரையில டக்கு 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 டக்குன்னு வர்றாங்க.
வார்த்தை பேசாதே, மாற்ற சொல்லாதே, அம்மணி வார்த்தை பேசாதே, வார்த்தை பேசாதே, வேறு மார்க்க பாராதி சகிக்க வார்த்தை பேசாதே. முன்னையே சொன்ன எடுத்து வர முந்தையே பட்டாரை எடுத்து வர முன்னை வைத்தனே முன்னை வைத்தனே முன்னை வைத்தனே.
விட்டு அம்மணி நாங்கள் உங்களை விட்டு
உங்களை விட்டு மனம் ஒவ்வாது அம்மணி, உங்களை விட்டு
தந்தையார் எங்கே
நாங்கள் என்ன சொல்லுவோம்?
அது சரி.
தந்தையார் எங்கே நாங்கள் என்ன சொல்லுவோம்? உங்களை விட்டு மனம் ஒவ்வாது அம்மணி, உங்களை விட்டு அம்மா உங்களை விட்டு அம்மா உங்களை விட்டு
ஏய் ஏய், வாயை முடிஞ்சு டர்ருன்னு கிழிச்சிருவேன். இப்ப சொல்றாடி, உங்களை விட்டு உங்களை விட்டுன்னா அப்ப என்னை ஒத்தையா விட்டுட்டு போயிருவீங்களா?
எப்படி போறது? நாங்க
ஆரணி, இந்த இடத்துல வழிபோ
உங்க அப்பா எங்கன்னு கேட்டா நாங்க என்ன செய்வோம் சொல்லுங்க.
நீ சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன்.
சரிங்கம்மா.
நான் எப்படி தர்மப்படி நீங்க சொல்றீங்க.
ஆமாம்மா.
ஆனா நான் என்ன சொல்றேன், வழிபோக்கர்கள் இந்த இடத்திலே வருவார்கள் போவார்கள், அவர்களை பற்றி நம்மளுக்கு என்ன கவலை?
சரிங்கம்மா. ஆமாம்மா.
நமதற்காக வந்திருக்கின்றோம். ஆரிய கூத்து ஆறு நாள் காரியத்திலே கண்ணா இருக்க வேண்டும்.
ஆமாம்மா.
நம்ம என்னத்துக்கு வந்தோமோ அந்த வேலையை நம்ம பார்க்கணும்.
போலாமா?
ஆகையினாலே முன்னமே சொன்னேன், பட்டாடை எடுத்து வர முன்னமே சொன்னேன். பட்டாடை நீ எடுத்து வா, பட்டாடை நீ எடுத்து வர முன்னமே சொன்னேன், முன்னமே சொன்னேன், முன்னமே சொன்னேன்.
முன்னவே சொன்னீங்க.
நான் கேட்டேன், இந்த இடத்துல நீங்க வந்து போகலாம் போகலாம்னு சொல்றீங்கல்ல, நீங்க சொல்றத நான் ஏத்துக்கிட்டேன். ஆனா இந்த இடத்துல நான் குளித்து விட்டு வேறு மாற்று உடை அணிவதற்கு என்ன எடுத்து வந்தீங்க? வேற பட்டாடை எடுத்து வந்தீங்களா?
பட்டாடை எடுத்து வரணும்னு நினைச்சேன், இவ எடுத்து வருவான்னு சொல்லி நான் எடுத்து வரல.
சரி,
நீ தான் சொன்ன, நீ எடுத்துட்டு வர, அதனாலதான் நான் வந்தேன்.
அப்படி சொல்லு. இதுக்குத்தான் முன்னோர்கள் சொன்னார்கள், யாருக்கிட்ட வேலை ஒப்படைக்கணும் அப்படின்னா யார்கிட்டயாவது ஒருத்தனை நம்பி ஒப்படைக்கணும்.
நான் சொல்றேன்
இவ பாப்பான்னு அவள்கிட்ட சொல்றது, அவ பாப்பான்னு இவள்கிட்ட சொல்றது, ரெண்டு பேருமே எடுத்து வராம இருக்கீங்க.
எதுக்கு? நான் ஒரு நல்ல யோசனை சொல்றேன்.
என்ன?
இங்க இருந்து மெனக்கட்டு போய் போய் பட்டாடை எடுத்து வர்றதுக்கு அருமையான ஒரு யோசனை சொல்றேன்.
சரி, என்ன யோசனை?
மூணு பேருமே இந்த துணியை அவுத்து போட்டு உள்ள குளிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் மாட்டிக்கிறோம்.
வாய வாசம் போது தேக்க ஏண்டி நீ மாத்துவடி?
அப்படி மாட்டிக்கிறோம்.
நான் யார் மக? அஸ்வதி ராஜாவுடைய புத்திரி.
இரு,
இன்னைக்கு மாத்துனது நாளைக்கு மாத்த மாட்டேன், நாளைக்கு மாத்துனது நாளைக்கு மாத்த மாட்டேன்.
அது மாத்திரம் அவசரத்துக்கு இல்லைங்கிறாங்க.
என்னடி என்ன சரி, நான் என்ன சொல்றேன், நீங்க ரெண்டு பேர்த்துல ஒருத்தி போய் பார்த்துட்டு வாங்க, பட்டாடை எடுத்துட்டு வாங்க.
இவ போய் பட்டாடை எடுத்து வரட்டும், உங்களுக்கு பாதுகாப்பா நினைக்கிறேன்.
திறமையான பெண்ணு.
நான் பாதுகாப்பா அம்மா இருக்கேன்.
அதெல்லாம் இப்பவே அடிச்சுக்கிறாங்க சக்கரத்தி போட்டோம்.
ஏன் நீ போன ஆகாதா?
நீ போன ஆகாதா?
என்னம்மா இப்படி சொல்ல வச்சு கேட்க மாட்டேன்.
சித்திர சிட்டுக்கள் ஜீவன்ற மொட்டுக்கள், சித்திர சிட்டுக்கள் ஜீவன்ற மொட்டுக்கள் சிரிக்க கண்டேனே, சிறகு இல்லாமல் பறக்க கண்டேனே. சிங்கார பிள்ளை வந்தாள், கண்ணார உன்னை கண்டாள், சந்தோஷம் நெஞ்சில் பொங்குதமா. சித்திர சிட்டுக்கள் ஜீவன்ற மொட்டு சிரிக்க கண்டேனே, சிறகு இல்லாமல் பறக்க கண்டேன்.
அழகான கைகள் அசைந்தாடும் போது ஆனந்த ரோஜாக்கள் அதை காட்ட எங்கும். அழகான கைகள் அசைந்தாடும் போது ஆனந்த ரோஜாக்கள் அதை காட்ட எங்கும். ஆயிரம் கோடி செல்வங்கள் யாவும் உன்னை போலே ஆகுமோ? உன்னை மெல்ல தொட்டாலே கையில் வாசம் வீசாதோ? செல்ல பிள்ளை முன்னாலே தெய்வம் என்று பேசாதோ? அன்னை உன் மார்க்கங்கள் வல்லம் நெஞ்சு உன்னாலே. சித்திர முத்துக்கள் சிவந்த முத்துக்கள் கண்டேனே, சிறகில்லாமல் போயிட்டு வாடியே.
ஐயோ போயிட்டு வரட்டுமா?
யாராவது ஒருத்தர் போங்கடியே.
நாங்க யாரு தான் போகணுன்றீங்க?
நான் என்ன சொல்றேன், நீ சரி நீ போடி, இல்லாட்டி நீ போடி. உங்க ரெண்டு பேத்துக்குள்ள நான் எதுக்குடி? நல்லா கதையை கெடுத்தீங்க.
குடுக்குச்சீட்டு போடுவா. யாரு கொடுக்குது அவ போவோம்.
அம்மா குழுங்குச்சிட்டு போடு.
நான் கொடுக்கவா இல்ல நீ கொடுக்குறியா?
எதுக்கு பிரச்சனை?
பாரு, மாட்டுடைய எடுத்து வந்தா நான் குளிச்சு விட்டு மாட்டுடைய மாத்திக்கிட்டு தான் நான் வீட்டுக்கு வருவேன்.
பிடிவாதத்தோட இருக்கீங்க.
ஆனா புடிவாதத்தை மாத்த மாட்டேன், என் குணத்தை மாத்த மாட்டேன்.
சரி வா, நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
சென்று
வாடி மொத்த முண்டச்சி வா. அம்மா அங்கேயே இருக்கட்டு வா.
ஆமா, என்ன என்ன சொல்ல வரனே?
என்ன சொல்ல
அம்மா, நம்ம அப்பா இருக்கார்லம்மா, ஒரு வேட்டைக்கு வந்தப்ப பெரிய சிங்கத்தை ஒண்ணு வேட்டையாடி அது பாத்தீங்கன்னா பாதியே தப்பி ஓடிச்சாமா.
என்னடி? ஆமா அப்பா வேட்டையாடி. ஓ,
ஆமா, அந்த சிங்கம் அந்த மண்டத்து வழியா தான் சுத்திக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க.
இந்த வழியில தான் சுத்திக்கிட்டு இருக்கு.
ஆமாமா, அப்பா சொன்னாரு.
ஓ சரி, எப்போதுமே அடிபட்ட பாம்பு கடிக்க வரும்னு சொல்ல வர்ற, உதாரணத்துக்கு சொல்ல வர்ற, பாதி அடி வாங்கிட்டு சிங்கம் போயிருக்கு.
அதனால ஊர்ல மக்கள்லாம் பேசிக்கிறாங்க. நீங்க கொஞ்சம் கடிக்கும்லாமா? ஆமாமா, அதனால கொஞ்சம் பார்த்து. ஆமாமா, கடிக்காம விடாது, நம்மளை விடாது.
அது வந்து ஆளை தேடி அது வரண்டாம கடிக்காம விடாது.
எனக்கு நம்ம வேற பொம்பளை ஆளா போச்சாமா, அதனால கொஞ்சம் பயமா இருக்கு.
சரி
நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
அடியே, நீ இப்படி சொல்லலாமா?
ஏதோ சொல்லிவிட்டோம்.
நீ வந்து அருமையான தமிழச்சி.
ஆமா,
இந்த தமிழச்சிக்கு முன்னாடி இந்த தமிழச்சி எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணாங்க?
முரத்தாலே புலியை சிங்கத்தை துரைத்தி அறிந்த பரம்பரை நம் பரம்பரை.
ஆமா,
அப்படி இருக்கும்போது சிங்கமோ புலியோ கரடியோ நாமை ஒன்று செய்யாது. நான் அதற்கெல்லாம் அஞ்சினவள் கிடையாது. சென்று வா, சென்று வா.
சரி அம்மா, அம்மா கொஞ்சம் ஜாக்கிரதை, அம்மா கொஞ்சம் பார்த்து.
சொல்றது சொல்லிட்டேன், நான் பார்த்து நிற்கிறேன். சீக்கிரம் வர வேண்டும், சீக்கிரம் வர வேண்டும். நிறைய பாடலாம், நிறைய பேசலாம். காலதாமதம் ரொம்ப ரொம்ப ஆகிவிட்டது என்பதற்காக இந்த இடத்தை விட்டு இப்பொழுதே இங்கே இருக்கக்கூடிய மலர்களை எல்லாம் பறித்து என் தோழி வருவதற்கு முன்பாக அதை பந்தாக கட்டி வைத்தேன் என்றால் நாங்கள் பந்து உருட்டி விளையாடலாம். வரட்டும், தோழிகளை எதிர்பார்த்து இந்த ஆலமரத்து அடியிலே காத்துக் கொண்டிருக்கின்றேன்.